என் பேர் வந்து தங்கம். நான் வந்து 2018 போராட்டத்தில் நானும் கலந்துக்கிட்டதான். அந்த போராட்டத்தில் நானும் கலந்து பெரிய பாதிப்படைஞ்சவா. என்னோட இடது கை வந்து பாதிப்படைஞ்சு அந்த இடது கையால் ஊனம அடைந்து எனக்கு ஊனமடைந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதில் நான் வந்து அரசு ஆஸ்பத்திரியில் 80 நாள் அரசு ஆஸ்பத்திரியில் இருந்திருக்கேன். இருந்து அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து நூலாகி நான் இருந்து அதுக்கப்புறம் அதால் எங்களை நாங்கள் நிறைய பேர் 18 பேர்கிட்ட 13 பேருக்கு 16 பேர்கிட்ட இருந்தோம். அதில் வந்து இறந்தவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க, எங்களுக்கும் வேலை தரேன்னு சொல்லி எல்லா மனும் எல்லாம் எழுதி கொண்டு போனாங்க. கொண்டு போய் நாங்களும் 3 மாதம் வரைக்கும் அதுக்கப்புறம் கலெக்டர் சொன்னாங்க, நீங்கள் 3 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து 9 பேர் கொடுத்தாங்க. எங்கள் 4 பேருக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதை வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து கடைசி என்னன்னு பார்த்தா ஒரு 4 வருஷமாக எங்களால் அதை துயரத்தை அடையவே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். கஷ்டப்பட்டுட்டு எதனால நாங்கள் அது எங்களுக்கு காய அடைஞ்சது வந்து அதுக்கப்புறம் வந்து 3 மாதம் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வரைக்கும் எங்களை வந்து என்ன ஏதுன்னு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் 13 குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். கஷ்டப்பட்டு எதனால நாங்கள் அந்த போராட்டத்துக்கு போனோம் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் எல்லா இடத்துலையும் மனு கொடுத்து பார்த்தோம். காயடைஞ்சவங்க யார் யார் வராங்களோ அவங்க கிட்டலாம் கொண்டு போய் கொடுத்து நாங்கள் தெரியாமல் போயிட்டோம். ஆனால் எங்களால் இப்போ மறுபடியும் எங்களால் ஒரு வேலை செய்யக்கூட முடியலை. தாரன்னு சொல்லியிருந்தாங்க, எதனால தரலன்னு தெரியாதுன்னு சொல்லி எல்லா பக்கம் மனு கொடுத்தோம். மனு கொடுத்து பார்த்துட்டு இந்த வாரம் இந்த வாரம்னு சொல்லி கடைசி பார்த்தா 4 வருஷம் நான் இப்போ 2014 வரைக்கும் நாங்களும் 13 வரைக்கும் பார்த்தோம், போராடி பார்த்தோம், கிடைக்கல. அதுக்கப்புறம் நாங்களே தான் முயற்சி எடுத்தோம். ஏன் நம்ம குடும்பம் ஏன் இவ்வளவு இதாக இருக்கு அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி பார்க்கும்போது தான் தேவையில்லாம தான் நாங்களே தான் போய் இந்த கூட்டத்தில் போய் விழுந்துட்டோம். விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, கூட்டத்தில் கூட்டம்னு அங்கங்கன்னு போட்டவங்க எல்லாம் சேஃப் ஆயிட்டாங்க. படிச்சவங்க மேலே இருக்கிறவங்க எல்லாம் சேஃப் ஆயிட்டாங்க. ஆனால் எங்களை மாதிரி படிக்காதவங்க என்ன ஏதுன்னு தெரியாம தான் எங்க குடும்பங்கள் வந்து உள்ள விழுந்து கடைசி எங்க குடும்பம் ரொம்ப கஷ்டத்துல போராடிட்டோம்.
சரி, இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க?
போராடி நாங்க
என்ன காரணத்துல வரணும்னு
என்ன காரணத்துக்காக
இப்போ
சொல்லுங்க.
சொல்லுங்க, அது சொல்லுங்க.
அந்த காயறதுக்கு அப்புறம் நாங்க பட்ட கஷ்டத்துக்கு அப்புறம் நாங்க வந்து எதுனால கேட்டதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. இப்போ வந்து எப்படின்னா அவங்க வந்து எங்களுக்கு வந்து கொரோனா நேரத்துல நாங்க பாதிக்கப்பட்ட நேரத்தில் நாங்களா வந்து அவங்கள்ட்ட உதவி கேட்டோம். உதவி கேட்டப்பறம் எங்க பிள்ளைங்களை படிக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி பண்ணாங்க, நிறைய பேருக்கு உதவி பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் விசாரிச்ச இடத்துல பார்த்தா ஸ்டெர்லைட் ஆலை வந்து நிறைய பேருக்கு உதவி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்க ஏமா போய் கையை காலை ஒடிச்சு இப்படி இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்களை எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சாங்க. திட்ட ஆரம்பிச்சதான் தெரிஞ்சு நான் மாசம் 10,000 வேலை பார்த்தாலும் என் குடும்பத்தை நல்லா கழிச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசி இப்போ என்னால் வாடகை கொடுக்காம என் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் நாங்களாக தான் போய் ஸ்டெர்லைட் ஆலயத்தில் போய் நாங்கள் தவறு பண்ணிட்டோம் சார், எங்களுக்காக உதவி பண்ணுங்கன்னு கேட்டோம். கேட்டதுக்கப்புறம் அவங்க எங்களால் மூடி இருக்குமா, எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, நீங்கள் உதவின்னு வந்துட்டீங்க, கண்டிப்பான முறையில் நாங்கள் உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி எங்கள் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணாங்க. உதவி பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் ஏன் இந்த கம்பெனி. அதுக்கப்புறம் தான் சுற்றி பார்த்து எல்லா பக்கம் கேட்டதுக்கப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, கல்யாணம்னா ஒரு உதவி பண்ணுறாங்க, இறந்தா உதவி பண்ணுறாங்க, படிக்க பிள்ளைங்க உதவி செய்கிறாங்க, இந்த கம்பெனி போய் மூடதுக்கு நீங்களும் போய் நின்றுக்கன்னு சொல்லி எங்களை எல்லாரும் திட்டினாங்க.